செவ்வாய் சனி இவ்விரு கிரக சேர்க்கைகள் ராசிகளோடு சம்பந்தப்படும் போது என்ன விளைவுகளை, அதாவது பலன்களை கொடுக்கின்றது என்று பார்க்கலாம். இவ்விரு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று பகையானது, நன்மையும் தீமையும் கலந்து பலன்களை தருகிறது. சொல்லப்போனால் அதிகமாக கெடுபலன்களை தருவதாகவே ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ஏனெனில் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் மேசத்துக்கு பாதகாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் அட்டமாதிபதியாகவும் வருகிறார்கள். பாதகாதிபதியும் அட்டமாதிபதியும் சேர்ந்தால் என்னாவது? இந்த இரண்டு கிரகங்களும் பார்வை செய்யக்கூடிய இடம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. பாவக ரீதியாகவும் உடல் உறுப்புகள் ரீதியாகவும் பாதிப்புகள் காணப்படுகிறது. லக்னத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தேவையில்லாமல் குழப்பம், மன உளைச்சல் வரலாம். லக்னத்துக்கு இரண்டில் செவ்வாய் சனி இருந்தால் கண்டிப்பாக முகத்தில் சிறிய அளவிலாவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். விருச்சிகத்தில் இந்த கிரக சேர்க்கை இருக்குமானால் பெண் ஜாதகிக்கு சிறு வயதிலேயே பற்களை இழந்து செயற்கைப்பல் கட்டும் சூழ்நிலை ஏற்படுகிறது. பெண்ணுக்கு ஒரு சில காலகட்டங்களில் கர்ப்பப்பை எடுக்கும் சூழ்நிலை வந்துவிடும். மேலும் சனி மந்தகாரகன் என்று சொல்லப்படுவதுண்டு. செவ்வாய் தைரியம், விவேகம் இவற்றுக்கு காரணமானவர். வேகமான ஒருவனும் மந்தமான ஒருவனும் சேர்ந்து என்ன செய்வார்கள்? விவேகமற்ற வேகம் கெடுபலங்களைத்தான் தரும். இதில் மற்றொரு விஷயம் இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் திறமையான போலீஸ், சனி திறமையான திருடன். அப்போ இந்த கிரக சேர்க்கை ஜாதகருக்கு மிகப்பெரிய போராட்டமாகத்தான் இருக்கும். வெற்றி பெறுவது கடினம். இந்த இரு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும் போது தொழில்துறையில் யோகத்தை தருகிறது. அதிலும் முக்கியமாக மெக்கானிக் துறை, கட்டிடத்துறை, டிரைவிங் துறை இவற்றில் சிறப்பான நிலைப்பாட்டை தருகிறது. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற வீட்டை பொறுத்து, அதாவது செவ்வாய் சனி இருவரும் இருக்கின்ற வீட்டு இருக்கின்ற நட்சத்திரங்களை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஒரு கிரகத்தால் மட்டும் நன்மை மட்டும்தான் வரும் என்று சொல்ல முடியாது. ஒன்பது கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும்போது நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அந்த வகையில் இந்த செவ்வாய் சனி சேர்க்கையானது நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இந்த இரண்டும் கலந்த பலன்கள். ஜாதகருக்கு பழமையான வீடு வாகன யோகத்தை தருகிறது. தன் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க மாட்டார். கண்டிப்பாக இவர்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கும். வாங்கின வீடாக இருந்தாலும் சரி, கட்டின வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்துக்காக என்றும் ஏதோ ஒரு வகையில் செலவு செய்து கொண்டிருப்பார்.
இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவர்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் விபத்து மற்றும் அறுவை சிகிச்சை சந்தித்திருப்பார்கள். ஏதோ ஒரு விபத்தில் மாட்டுப்பட்டிருப்பார்கள். அறுவை சிகிச்சை ஏதோ ஒரு வியாதியால் செய்ய வேண்டி வந்திருக்கும், அல்ல விபத்தால் கூட செய்ய வேண்டி வந்திருக்கும். பெண்களுக்கு கிரக இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது கணவருடன் சேர்ந்து பிஸ்னஸ் செய்யும் பெண்களாக இருப்பார். இருவருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கும். அல்லது கணவன் செய்யும் தொழிலில் தொழில் செய்யும் விதம் மனைவிக்கு பிடிக்காமல் போகும். இந்த மாதிரி ஏற்படலாம். சனி ஒரு அலிக்கிரகம் என்பதால் கணவனால் தாம்பத்திய சுகம் திருப்தியாக இருக்காது. ஜாதகரின் சகோதர உறவுகள் மந்தமாகவும் அல்லது ஏதேனும் ஊனம் அல்லது குறை உள்ளவராகவும் இருப்பார். அதே நேரத்தில் ஜாதகர் சகோதரருக்கு மிகுந்த கஷ்டத்தை தரும் என்று சொல்லலாம். ஏன் சகோதர உறவுகள் மிகவும் பகையாக கூட இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதாவது செவ்வாய் சனியோடு சேரும்போது பழைய அல்லது பூர்வீக சொத்துகள் யோகத்தை தரும். இந்த கிரக சேர்க்கை இருக்கும் இடத்தை பொறுத்து, இருக்கின்ற நட்சத்திரங்களை பொறுத்து, ராசிகளை பொறுத்து இதனுடைய பலாபலங்கள் மாறுபடும். கன்னி ராசியில் இந்த சேர்க்கை இருக்கும் இருக்குமானால் ஜாதகி திருமணமாகி ஒரே மாதத்தில் கணவன் தன்னுடன் ஒரு நாள் கூட சேரவில்லை என திரும்ப வந்து விடுவார். அல்லது கன்னிராசியில் இந்த சேர்க்கை இருக்குமானால் திருமணமாகி ஒரு மாதம் இரண்டு மாதம் சந்தோஷமாக இருந்திருப்பார்கள். பின் கணவர் தூரத்துக்கு சென்று விடுவார். திருமண வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கும். கணவனால் தாம்பத்திய சுகம் எதிர்பார்க்கும் அளவுக்கு கிடைக்காது. பெரும்பாலும் மறுமணத்தை தான் தரும். குறிப்பாக கிரக சேர்க்கை சனியின் வீடுகளான, அதாவது இந்த கிரக சேர்க்கை சனியின் வீடுகளான மகரம் கும்பத்தில், புதனின் வீடான கன்னி மிதுனத்தில் இருக்கும் போதும் திருமண வாழ்வை கடுமையாக பாதிக்கும். ஏனெனில் புதனும் சனியும் அலிக்கிரகம் என்பதால். ரிஷபராசியில் இதே கிரக சேர்க்கை இருக்கும் ஜாதகர் படிக்காவிட்டாலும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஷாப் ஒன்று வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். ஒர்க் ஷாப் ஒன்றை போட்டு அது மூலமாக நிறைய சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். சனி தொழில்காரகன், வேலைக்காரகன் என்பதால் செவ்வாயின் காரகத்துவ தொழில்களான மெக்கானிக், டிரைவிங் மற்றும் போக்குவரத்து, நெருப்பு, மின்சாரம், கட்டடப்பணி, விவசாயம், போலீஸ், இராணுவம், டாக்டர் இவற்றில் இந்த இந்த மாதிரியான தொழில்கள் சிறப்பை தரும். சகோதர உறவுகளுடன் சேர்ந்து தொழில் செய்யும் சூழ்நிலையை கூட சில நேரம் ஏற்படுத்தும். பொதுவாக ஜடகாரகத்துவத்துக்கு நன்மையையும் உயிர் காரகத்துவத்துக்கு தீமையையும் ஏற்படுத்தும். இது பொதுவான பலன்கள்.
சனி மற்றும் செவ்வாய் கிரகம் இணைந்தால், இருவரும் சேர்ந்தால் அதனை சம்யோகமாக்கம் என சொல்கின்றார்கள். சனி மற்றும் செவ்வாய் இணையும் போது அதன் விளைவுகள் கேரளம் வெவ்வேறு கிரகங்களில் உள்ள அவர்களின் நிலைகளின் அடிப்படையில் மாறுபடும். சனியும் செவ்வாயும் பகையாளிகள். இவர்கள் இருவரும் இணைந்து எந்த வீட்டில் எந்த ராசியில் இருந்தாலும் சிக்கல்தான். நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பிரச்சனை தான். யோக சாஸ்திரத்திலே இந்த இரண்டு கிரகங்களின் கூட்டணி தான் மிகவும் சிக்கலானது, சவால்கள் நிறைந்தது, ஆபத்தானதும் கூட. இவை இரண்டும் சேர்வது பார்ப்பது அந்த வீட்டுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். நந்தி வாக்கியம், பிர்ஹத் ஜாதகம், உத்தரகாலாமிர்தம் போன்ற ஜோதிட நூல்கள் சனி செவ்வாய் சேர்க்கை மற்றும் பார்வை பற்றி பலவித விளக்கங்களை கூறியுள்ளன. வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் மனதில் மட்டுமல்லாமல் உடலிலும் இந்த இரு கிரக சேர்க்கை பாதிப்பை உண்டு பண்ணும். குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எந்த வீட்டில் செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலும் சமசப்தமாய் பார்த்து கொண்டாலும் பூ பெய்துதலிலிருந்து பிரச்சனைகள் தொடங்கும். மாதவிடாய் கோளாறு, தைராய்டு பிரச்சனை, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, அல்சர், நீண்ட வறட்டிருமல், ஹீமோகுளோபின் குறைதல், சிறுநீரக கோளாறு, முகத்தில் கண்ணுக்கு கீழ் மேல் கன்னப்பகுதியில் கருநீல திட்டுகள் உருவாகுதல் என பல பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். சனி செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் எந்த வீட்டில் எந்த ராசியில் கூட்டணியாக இருந்தாலும் ஆபத்தும் இருக்கின்றது, நன்மையும் இருக்கின்றது. இந்த கூட்டணி கணவன் மனைவி விவாகரத்துக்கான வாய்ப்புகளையே அதிகம் காட்டும். மன வாழ்க்கையில் சூறாவளியை சந்தேகத்தாலும் பிடிவாதத்தாலும் ஈகோ பிரச்சனையாலும் உண்டாக்கும். நீதிமன்றத்தில் எனக்கேற்ற துணை இவரல்ல என்று குற்றம் சாட்டி பிரிய வைப்பதெல்லாம் இந்த சேர்க்கைதான். வேகம், விரைந்து முடிவெடுத்தல், தன் சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது என்று நினைத்தல், முரட்டுத்தனம் இவையெல்லாம் செவ்வாய் தரும் குணங்கள். நான் சொன்ன சொன்னதுதான், அவருவன இறங்கி வரட்டும், நானே இறங்கி போகணும் என்று பேச வைப்பதும் செவ்வாய்தான். சனி என்பது இதற்கு எதிர்மாறான தன்மைகளை கொண்டிருக்கும். செவ்வாய் வேகமாக பேசி விரைந்து முடிக்கும் கிரகம் என்றால் சனி எதிரே இருப்பவரின் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு நிதானம் தரும் கிரகம். மந்தமாக போகும் சுறுசுறுப்பானவனும் மந்தமானவனும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள் எரிமலை போல வேகமாக வெளிப்படுத்துவார்கள். அணுகுண்டே வெடித்தாலும் எதுவும் நடக்காதது போல ஆகாயம் பார்த்தபடி இருப்பவர்களே சனி ஆதிக்கம் உள்ளவர்கள். ஆயுள்காரகன் சனி என்றால் ஆரோக்கிய காரகன் செவ்வாய். அதர்மத்தையும் தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு சகிப்புத்தன்மைக்குரியவர் சனி என்றால் தர்மத்தை காக்க அதர்மத்தை வேரோடு பெயர்க்கும் கிரகமே செவ்வாய்.
ஒரு மனிதருக்கு இந்த இரண்டு குணங்களுமே வாழ்க்கையின் பல்வேறு காலகட்டங்களில் அத்தியாவசியமாகிறது. ஐம்புலன்களையும் முறுக்கேற்றி வீர வேச வேட்கையுடன் வாழ்க்கையை நடத்த வைப்பது செவ்வாய் என்றால், நெறிப்படி வாழ வைத்து அடுத்த தலைமுறையையும் பேச வைக்கும் ரோல் மாடலாக மாற்றுபவர் சனி. மேற்கண்ட இரு குணங்களும் ஒருவருக்குள் முட்டி மோதி கலந்திருக்கும் போது என்ன நிகழுமோ அதுதான் சனி செவ்வாய் சேர்க்கையாகும். அதனால் இந்த இரண்டு கிரகங்களுமே ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் தர முடியும்.